தளிர் மறைக்கல்வி, இரத்தமாக மாறிய நைல் நதி நீர். ஹலோ குட்டீஸ், எல்லோரும் நலமா? நாம இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு கொண்டு வர மோசேயையும் ஆரோனையும் கடவுள் பார்வோன் மன்னன் கிட்ட அனுப்புனதை பத்தி தான் பார்த்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா எகிப்து நாட்டுக்கு எதிராக கடவுள் செஞ்சதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? இஸ்ரேல் மக்களை வழிநடத்த கடவுள் மோசேயை அழைச்சப்போ மோசேக்கும் ஆரோனுக்கும் என்ன வயசு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு மோசேக்கு வயது 80, ஆரோனுக்கு வயது 83ன்னு சரியா பதில் எழுதினது சென்னை ஜோகன்னா ஆலிஸ், பாளையங்கோட்டை டியா டேனியல். இவங்களுக்கு நம்ம Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? மோசேயும் ஆரோனும் பார்வோன் மன்னன் கிட்ட போய் அனுமதி கேட்டதுக்கு அவர் அனுமதி கொடுக்கலையாம். அதனால கடவுள் அவங்க கிட்ட மறுபடியும் பேசினாராம். ஆண்டவர் மோசே கிட்ட, பார்வோனின் மனம் இறுகி போய் விட்டது, மக்களை போக விட அவன் மறுக்கிறான். எனவே காலையில நீ பார்வோன் கிட்ட போ, அப்பொழுது அவன் தண்ணீர் நோக்கி சென்று கொண்டிருப்பான். அவனை சந்திப்பதற்காக நீ நைல் நதி கரையில நின்று கொள். பாம்பாக மாறிய கோலையும் கையில எடுத்துக்கோ. நீ அவனிடம், எபிரேயரின் கடவுளாகிய ஆண்டவர் என்னை உம்மிடம் அனுப்பி வைத்துள்ளார். அவர் சொல்வது, பாலை நிலத்தில் எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு. நீயோ இதுவரை செவிசாய்க்கவில்லை. கையிலுள்ள கோலால் நானே நைல் நதி நீரை அடிப்பேன், அது இரத்தமாக மாறும். நைல் நதியில் உள்ள மீன்கள் செத்துப்போக நைல் நதி நாற்றம் எடுக்கும். எகிப்தியர் நைல் நதி நீரை குடிக்க முடியாமல் திணறுவர். இவற்றால் நானே ஆண்டவர் என நீ அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லுன்னு சொன்னாராம். ஆண்டவர் மோசேயிடம், நீ ஆரோனை நோக்கி உனது கோலை எடு. எகிப்து நாட்டில் உள்ள ஆறுகள், கால்வாய்கள், குளங்கள், நீர்த்தேக்கங்கள்னு எல்லா நீர்நிலைகள் மேலையும் உன் கையை நீட்டு, அது எல்லாமே இரத்தமா மாறும். ஆக எகிப்து நாடெங்கும் மரத்தொட்டில்களும் கல் தொட்டில்களும் இரத்தமா நிற்கும் அப்படின்னு சொன்னாராம். அவ்வாறே ஆண்டவர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செஞ்சாங்களாம். ஆரோன் கோலை உயர்த்தி பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர்கள் முன்னிலையில நைல் நதி நீர்ல அடிச்சாராம். நைல் நதி முழுவதும் ரத்தமா மாறிட்டான். நைல் நதியில மீன்கள் எல்லாம் செத்து போக நைல் நதி ஃபுல்லா நாற்றம் எடுத்துச்சான். எகிப்தியர் நைல் நதி நீரை குடிக்கவே முடியாம போயிடுச்சான். எகிப்து நாடு முழுவதும் ரத்தமயமா மாறிச்சான். இது போலவே எகிப்திய மந்திரவாதிகளும் தம் வித்தைகளால செய்து காமிச்சாங்களாம்.
இதனால பார்வோன் மனம் இன்னும் கடினப்பட்டதாம். ஆண்டவர் அறிவித்திருந்தபடி அவர் அவனுக்கு செவிசாய்க்கவே இல்லையாம். பார்வோன் தன் வீட்டிற்கு திரும்பி சென்றானாம். அவன் மனம் இதை பொருட்படுத்தவே இல்லையாம். எகிப்தியர் எல்லாரும் நைல் நதி பகுதியில் குடிநீருக்காக தோண்டிட்டே இருந்தாங்களாம். ஏன்னா நைல் நதி நீரை அவங்களால பருக முடியவே இல்லையாம். ஆண்டவர் நைல் நதி நீரை அடித்து 7 நாட்கள் கடந்து போச்சாம். பார்வோன் மன்னன் மனம் ரொம்ப கடினமாயிட்டே போச்சு. ஆனாலும் அதுலேயும் கடவுள் நல்லது வச்சாராம். இப்படி என்ன என்ன கடவுள் பண்ணினார்னு வரப்போற வாரங்கள்ல பார்க்கலாம். இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, எத்தனை நாள் நைல் நதி நீர் இரத்தமாக இருந்துச்சு? சரியான பதில கமெண்ட்ல எழுதுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye bye.